நம்முடைய சம்பிரதாயத்துல புஸ்தகங்கள்லாம் பார்த்தோம் என்று சொன்னால் கடைசியில தொங்கல் அப்படின்னு ஒண்ணு போட்டிருப்பா. அதெல்லாம் தொல்காப்பியத்தை காட்டப்பட்டதான வச்சனங்கள். தொங்கல் என்று சொன்னால் அதோடைய பெருமைகள் எல்லாம் கொண்டு முடிக்கக்கூடிய இடம் அப்படின்னு அர்த்தம். இப்படி சொல்லும் பொழுது வாழ, வாழி, வாழியே என்கிற மூன்று பதங்களை கொண்டதாக வாழி திருநாமமானது காட்டப்பட வேண்டும் என்றதுக்கு லட்சணம். இப்ப வாழி திருநாமம் யாருக்கு பாடணும்னு சொன்னதா அப்படின்னு விண்ணப்பிச்சுட்டேன். வாழி திருநாமத்தை எந்த பதங்களால காட்ட வேண்டும் என்று சொன்னால் வாழன்னு சொல்லணும், வாழின்னு சொல்லணும், வாழியேன்னு சொல்லணும். அடியே முதலே சொல்லிடுறேன், நம்முடைய சம்பிரதாயத்துல பூர்வாச்சாரியர்கள்ல எல்லோருக்குமே வாழி திருநாமம் இருந்தாலும் கூட மணவாள மாமுனிகள் ஒருவருக்கு மட்டும்தான் இந்த இலக்கண முறை லட்சண பிரகாரம் வாழ என்னும் வாழி என்னும் வாழியே என்னும் என்கிற மூன்று விதமானதான வாழி திருநாமங்கள் மாமுனிகள் ஒருவருக்கு மட்டும்தான் பூர்வாச்சாரியர்ல இருக்கு. அடியேன் பார்த்த அளவுல எப்படி அப்படின்னு கேட்டால், வாழா என்று சொன்னால் நம்ம எல்லாருக்குமே அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ, சடகோபன் தந்தம நூல் வாழ, கடல் சூழ்ந்த மந்துரகம் வாழ என்று சொல்றாங்க. அதே மாதிரி வாழி அப்படின்னு சொல்றது இருக்கு. செய்யதா மறை தாளினை வாழியே வாழியே இருப்பில் அரங்கேசர் கீழளித்தான் வாழியே. வாழி என்று சொல்லக்கூடியதுலையும் சரி, முதல்ல எடுக்கும் பொழுது வாழ வாழிக்கு நம்ம சொன்னோம். வாழி திருநாம நம்ம பாடும்பொழுது மணவாள மாமுனிகளுக்கு முதல்ல சொல்லும் பொழுது மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய் மொழி பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சேர். வாழி திருவாய் மொழி பிள்ளை முதல வாழ, அடியார்கள் வாழ, அரங்கநகர் வாழ. அடுத்தது வாழி, வாழி திருவாய் மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனி வன்வாழி என்று வாழியில. அதுக்கப்புறம் செய்யதா மறைத்தாளினை வாழியே செலவாழி திருநாவி வாழியே என்று சொல்லக்கூடியது. அது மட்டுமே அன்னது இன்னொரு பெரிய பெருமை மணவாள மாமுனிக்கு. வாழி திருநாமம் என்பது திருநட்சத்திரத்தை உத்தேசி பண்ணக்கூடியது. ஆனால் மணவாள மாமுனிகளுக்கு மட்டும் தீர்த்த உற்சவத்தை உத்தேசிச்சு ஒரு வாழி பண்ணப்பட்டிருக்கிறது. எங்க மணவாள மாமுனிகள் திருநாட்டை அலங்கரித்ததான ஒரு வாழி. ஆசிலாத மணவாள மாமுனி அண்ணல் பூமி ஒரு ஐப்பசியில் திருமூலம் தேச நாளது வந்தருள் செய்த நம் திருவாய் மொழி பிள்ளைதாள் ஈசனாகி 73 ஆண்டு எவ்வுயிர்களையும் உய்வித்து வாழ்ந்தனன் மாசிமால் பக்க துவாதசி மாமணி மண்டபத்தெய்தினான் வாழியே. அற்புதமான விஷயம். அதனால வாழ என்றோ வாழி என்றோ வாழியே என்றும் அதற்கு மேல அவருடைய பரமதித்ததான தினத்தை கொண்டாடுகின்றதான அற்புதமான வாழி என்று சொல்லக்கூடிய இந்த நான்கு விதமான பெருமை ஆச்சாரியரான மணவாள மாமுனிகளுக்கு மட்டுமே நம்முடைய ஆச்சாரியர்கள் காட்டி அருள்கிறார்கள். மற்றவாளுக்கு இது இல்லை. எம்பெருமானாருக்கு கூட தொங்கல் உண்டு, வாழி உண்டு, வாழிகை உண்டு. அப்படி மணவாளனுடைய பெருமை இருக்கிறது.